சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
ஐயோ மாடு பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பாரதி ராஜா, கொன்னப்பட்டி மகாராஜா நினைவாக பாலு, சாத்தமங்கலம் லோரிச்சாமி நினைவாக SCD Dinesh, Rudrapriyan, Kumarapatti மணி நினைவாக விசாகண்ணன், 13 வண்டி உரிமையாளர்கள் சீட்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சின்னவாடி
ஆ மாடு வந்து ஒட்டத்து.
கொஞ்சம் நாடி போய்வா, கொஞ்சம் தள்ளி போய்யா. பின்னாடி பின்னாடி இருந்து யாரு சீட்டு வாங்கிட்டு வரா? கபடி யாரு நியமிச்சிருக்கீங்க?
தள்ளி போனேன்.
பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. 13ல இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. பிரவா சரி சரி. ஐயா, இந்த வண்டிக்கு பின்னாடி மாட்டின் உரிமையாளர், மாட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க.
போட்டேன் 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 போட்டேன்
மாடு
போட்டேன் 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 போட்டேன்
போயிட்டாரு. முதலாவதாக புது சுத்தம்பட்டு, இரண்டாவதாக எண்ணி கோவில்பட்டு, மூன்றாவதாக
போட்டேன் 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 போட்டேன். வேகத்தை
மாங்குளம் கிடாரிப்பட்டு,
அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன்.
ஐந்தாவதாக சாத்த மங்களம், ஆறாவதாக குண்டு. ஏழாவதாக வெள்ளரிப்பட்டி ரோடு முழுவதும் பட்டிகளாக 13 வண்டிகள், 13 வண்டிகள். முதலாவதாக முதல் சுக்காம்பட்டி காரைக்குடி எஸ்டிடி சிவா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக நொண்டி கோவில்பட்டி நொண்டி சாமி ஓட்டி வருகின்ற சாரதி சேகர்.
அண்ணே அப்படியே நிப்பாட்டிங்கண்ணே, நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க, அவ்வளோதான் நிப்பாட்டுங்க.
மூன்றாவதாக மாங்குளம் பார்வதி ராஜா கிடாரிப்பட்டி.
உங்க பக்கம் மாடு வருதுனே, கவனம். உங்க பக்கம் மாடு வருது. போட்டேன் போட்டு போட்டேன் போட்டு. இந்த வார்த்தையை அள்ளி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படியே ரைட்டா உள்ள மாறிங்க, இந்த மாடை விட்டுரு. போட்டு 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 முன்னாடி போயிருங்க. மெதுவானே மெதுவானே, அவ்வளோதான்.
தங்க பிள்ளைகளை வாங்க, வீடியோ தவிர மத்தால வந்துருங்க. கீழே விழுந்தா மாட்டுக்காரங்க பொழப்பு போச்சு.
ஓவா இருங்க இருங்க இருங்க.
வாங்க வாங்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. முதலாவதாக புது சுக்காம்பட்டி, புது சுக்காம்பட்டி PS அதிபர் காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி MCT Siva.
போடுறேன்.
MCT Siva இணைந்து ஓட்டி வருகின்ற
போடுறேன் போடுறேன் போடுறேன். மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம். இரண்டாவதாக, மூன்றாவதாக நொண்டி கோவில்பட்டி நொண்டி சாமி, தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ் கேரளா VM Prakash நான்காவதாக, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக புது சுக்காம்பட்டி காரைக்குடி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக புது சுக்காம்பட்டி சூரக்குடி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக நொண்டி கோவில்பட்டி
போட்டு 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 இந்த வண்டி வச்சு போ. போன போன போனேன்.
கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இணைந்து ஐந்தாவதாக
அப்படியே போட்டேன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டனே போட்டேன், கொஞ்சம் தள்ளி போட்டனே, மாடு பக்கமே.
நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 13 வண்டிகள், 13 வண்டிகள் ஒன்றன் பின் ஒன்றா வரிசையா 13 வண்டியில் கொடியை நோக்கிய.
போட்டனே போட்டனே போட்டனே, கொஞ்சம் தள்ளி போட்டேன், கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
முதலாவதாக புது சுக்காம்பட்டி PS அதிபர். முதலாவதாக புது சுக்காம்பட்டி PS அதிபர் காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி MCT Siva இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா.
ம்
இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ் PM Kerala Prakash ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். மூன்றாவதாக புது சுக்காம்பட்டி குணசேகரன் நினைவாக கவின் வசந்த் சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக. நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை சதி
போட்டனே போட்டனே போட்டனே, கொஞ்சம் தள்ளி போட்டேன், கொஞ்சம் தள்ளி போட்டனே
பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜாயானது நான்காவதாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கணேசா, பிரேமா, தர்மேந்திரனா, குமாரா. ஐந்தாவதாக நாகப்பட்டி சேகரா, மணிகட்டி மகாலிங்கமா, சிங்க மாணிக்கமா. முதலாவதாக புதுசுக்காம்பட்டி காரைக்குடி இணைந்து முதலாவதாக.
போட்டனே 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 போட்டனே, மாடு பக்கம்னே, மாடு பக்கம்னே, வேகத்தில் வரும்னே, வேகத்தில் வரும்னே, போட்டனே போட்டனே, வலது பக்கம் மாறிக்கிங்க,
இரண்டாவதாக கேரளா இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக புது சுக்காம்பட்டி சூரக்குண்டு இணைந்து மூன்றாவதாக.
நிப்பாடிங்க நிப்பாடிங்க.
நான்காவதாக இலங்கி பட்டி லேசா கொஞ்சம் இலங்கி பட்டி இணைந்து நான்காவதாக.
போட்டனே, உள்ள மூவ் பண்ணிக்கங்க. அண்ணே கொஞ்சம் விளைக்குங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் விளைக்குங்கண்ணே.
அண்ணே சொல்லிக்கிறேன். ஓரமாவோட புண்டை
போட்டனே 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 போட்டேன், இல்லை இல்லை போட்டோம், அது ரொம்ப லாங்கில் வரும்ல.
அடுத்தது
போட்டோம் போட்டோம் போட்டு போட்டோம், போயிடுங்க போயிரு, மாடு பிரிய போதும். முன்னாடி வச்சிருங்க. போட்டோம் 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 போட்டோம், முன்னாடி மாடு மாற போதும்.
முதலாவதாக
போயிரு, மாடு மாறி.
இரண்டாவதாக.
வலது பக்கம் ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிற்கிறேன்.
போட்டுனே போட்டுனே
மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நரசிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் நான்காவது நான்காவதாக ஐந்தாவதாக ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காய் ஆனந்த். நான்காவதாக புது சுக்காம்பட்டி ஐந்தாவதாக நொண்டி கோவில்பட்டி நொண்டி சாமி
போட்டுனே.
ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காய் ஆனந்த் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி குமார். போட்டுப்பா, லேட்டா பையா, லேட்டா பையா. நான்காவதாக புது சுக்காம்பட்டி குணசேகரன் சூரத் கொண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக கபின் வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி தன்மேந்திராஜ். கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக விஷால் கண்ணன் குமார் பட்டு. ஆறாவதாக நொண்டி கோயில் பட்டு. ஏழாவதாக பாய் சிலைக்குப்பட்டி இணைந்த கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம்லாம் இல்ல, ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையா 13 வண்டிகளும் 1 கிலோமீட்டர் இருக்காங்க பாரு. கொம்பு தள்ள கப்பா தெரியுது பாரு. கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. வலது பக்கம் பஸ் வேனு வரிசையா நிக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் வேனு வரிசையா நிக்குது. முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ் கேரளா VM பிரதாஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக புது சுக்காம்பட்டி அதிவான் காரைக்குடி எம்சிடி சிவா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் தெற்குப்பட்டி. மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி
வரண்ணே வரண்ணே, இருங்க, மாடு வரேன். அந்த நந்தண்ண மாடு வரட்டும். ஆ போட்டனே. இருங்க. போட்டனே.
ஆ ஆ போட்டேன் போட்டேன். ஸ்பீடு எப்படி டக்குன்னு திருப்பி போயிட்டேன். மெதுவானே மெதுவானே போட்டேன்.
ஏன் அப்படி பண்றிய?
மொதல் வண்டியை விடுறாங்க போல.
ஒன்னும் அவசரப்படாம எத்தனை ஒரு இடத்துல திருப்பு திருப்புன்றான்.
மாடுக்கு மாடு போயிரு, மாடுக்கு மாடு போயிரு. தாவு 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 தாவு. அண்ணே பார்த்து போட்டேன், போகட்டேன், போய்கிட்டே இருக்கட்டும். ஏய் ஏய், அவர் வாட்டி வண்டிக்குள்ள வீடியோ வண்டிக்குள்ள விழுந்துறா. மாலிங்க கஷ்டம் அப்படியே. போட்டோம் போட்டோம் போட்டு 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 அண்ணே ரைட் வச்சுக்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
போட்ட பொத்துரு பொத்துரு பொத்துரு.
போயிட்டே இரு, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
போடுனே போடுனே போடுனே. ஆ போட்டேன். மெதுவா போட்டேன், மெதுவா போட்டேன், மெதுவா
நாங்க பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக
போட்டேன். முத மாடை
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வராத நின்ற முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 4 முறை நான்காவது வருடமாக முதலாவதாக தெற்குப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட VM Prasad Kerala Therkupatti Prem Prasad ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக புது சுக்காம்பட்டி PS Athiban, PS Athiban MCD Siva Karaikudi, MCD Siva Karaikudi இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனான். 3 வண்டி தான் தெரியுது எங்களுக்கு, வேற எந்த வண்டியும் தெரியல. யாரும் மொத வண்டிக்கு பின்னாடி வராதீங்க, காவல்துறை கம்பெனி தவிர வராத. முன்னாடி வந்துரு, மாட்டுக்கு முன்னாடி வந்துரு. ஏன்னா ஒரு வண்டி 10 வண்டி ஆயிரும், மாடு மறி வந்து போயிடும். அதனால முன்னாடி வந்துருங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக நான்காவது முறையாக 4 வருடமாக முதல் பரிசு தெற்குப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக கொடி எடுத்து முதலாவதாக தனியாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப் கேரளா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
போடுறேன். அண்ணே மாடு சென்டரில் நடுவில் நடுவில் போனேன், நடுவில் போனேன்.
இரண்டாவதாக PS Athiban புது சுக்காம்பட்டி PS Athiban Karaikudi MCC Siva இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசா. மூன்றாவதாக கோட்டை நத்தப்பட்டி மீசை ரவி, மீசை ரவி. இரண்டாவது மூணாவது வர்ற மாடுக மரிசு கிராம விரசு மற்றும் ஓட்டுங்க, எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது.
அண்ணே அப்படியே முத மாடை விட்டுருங்க.
மூன்று வண்டிகள் தனியா, முத மாடு மட்டும் தனியா. யார் பின்னாடி வராதா? அந்த வெள்ளச்சட்டை யாருப்பா? ரெண்டு வெள்ளச்சட்டை பின்னாடி வராதீங்க, நின்றுங்க.
உள்ளூர்ல பேரை நிப்பாட்டிருக்கேன்.
இல்லைன்னா முன்னாடி வாங்க, மைக் முன்னாடி இல்லைன்னா நின்றுங்க.
நானே
முதலில் கொடியெடுத்து
இதில் போமா அடுத்த
இல்லை இல்லை, இதில் விட்டுருவோம்.
முதலாவதாக தனியாக
பெரிய விட்டுருவோம்ல.
மாடு பிரியுதோ?
தெற்குப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட
பெரிய
புரியல புரியல.
நான்காவது முறையாக 4 வருடங்களாக
இதை விட்டுருவோம்.
இது போட்டோமா?
இல்லை, ஒன்று தான் வருதானே? ரெண்டு வருதா? இதில் போயிடும் போங்க. போடனே போடனே. போட்டு போட்டு. மெதுவானே மெதுவானே, அப்படியே போட்டு போடனே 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 போடனே.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 4 வருடங்களாக தெற்குப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
தெற்குப்பட்டி பிரேம் பிரதாஸ் VM Kerala Prakash இணைந்து முதலாவதாக ஓட்டி செல்கின்ற சாரதி பிரேம் சந்திரோ. இரண்டாவதாக புது சுக்காம்பட்டி PS Athiban Karaikudi MCT Siva இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் குட்டி பிரபா. மூன்றாவதாக ஆட்டோ வருவன். மூன்றாவதாக கோட்டை நத்தம்பட்டி மீசை ரவி, மீசை ரவி நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராகாயி ஆனார்.
மெதுவானே மெதுவானே.
மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நான்காவதாக
போட்டனே போட்டனே போட்டனே
நொண்டி கோயில்பட்டி நொண்டி சாமி. ஐந்தாவதாக பாரதி ராஜா மாங்குளம் கிடாரிப்பட்டி சின்னையன் சாமி துணாய். ஐந்தாவதாக அப்படியே போட்டு அப்படியே போட்டு முதலில் கொடி எடுத்து மொத மாடு மைக்குவேனுக்கு முன்னாடி போயிருச்சு தனியா. அதே மொத மாடு PF brothers Kerala Thekkupatti Prem brothers. இரண்டாவதாக புது சுக்காம்பட்டி PS Athiban, PS Athiban Karaikudi Sivaganga மாவட்டம் காரைக்குடி MCT Siva இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மூன்றாவதாக கோட்டை நத்தம்பட்டி மீசை ரவி. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தம்பட்டியா நரசிங்கப்பட்டியா காரைக்குடியா?
போட்டனே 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 போட்டனே.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கோட்டை நத்தம்பட்டி மீசை ரவி, மீசை ரவி ராசாய் ஆனந்த் நரசிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்.
மெதுவானே மெதுவானே.
மூன்றாவதாக புது சுக்காம்பட்டி PS Athiban, PS Athiban. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு குமாரா கணேசனா நரசிங்கப்பட்டியா புது சுக்காம்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். காரை குடியா நரசிங்கப்பட்டியா, காரை குடியா கோட்டநத்த பட்டியா? கடுமையான போராட்டம். மொத மாடு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியா போயிருக்கு. அதே மொத மாடு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக
முத மாடு உங்க கண்ணுக்கு தெரியுதானே?
4 வருடங்களாக முதலாவதாக வந்து தெற்குப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட
ஓகே ஓகே அண்ணே அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. அப்படியே பாடுங்க, அப்படியே பாடுங்க.
2. இதுவும் மாறிடும் எப்படியும்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
4 5 பரிசு இருக்காம்ல. ஆமாம், அஞ்சாவது.
போயிருவான்.
ஆ, இதே இதில் போயிடுவோம். 5 பரிசு, இது அஞ்சாவது போயிடுவோம்.
முதலில் போட்டி எடுத்த முதலாவதாக தனியாக தெற்குப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்திட தொடர்ச்சியா 4 ஆண்டுகளாக முதலிடத்தை தக்கம் வைத்து வந்து உரிமையாளர் மைக் முன்னாடி போடுவாங்க.
போட்டோம். ஆ போட்டோம். மாறிச்சுன்னா போயிருங்க. போட்டு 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 போட்டு
நல்லா ஓட்டுறீங்க, அது மாதிரி
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
சும்மா இருக்கலாம், ரோட்ல இருக்காரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு யாரு உள்ளாடி இறங்காம வெரசு மட்டும் ஓட்டு, வெரசு மட்டும் ஓட்டு. முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தெற்கப்பட்டி பிரேம் பிரதாஸ் PM Prakash Kerala இணைந்து முதலாவதாக மைக்கு முன்னாடி போகாதே முத மாடு.
அண்ணே
இரண்டாவதாக
எல்லாமே அஞ்சாம் மாடு ஒருத்தர் வராப்புல வருங்க.
நொண்டி கோவில்பட்டி நொண்டிச்சாமி, நொண்டி கோவில்பட்டி நொண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி சேகர் எடி பாண்டி பேசரை தாண்டி மெல்ல போய்க்கா. மூன்றாவதாக நத்தப்பட்டி மீசை ரவி, மீசை ரவி நரசிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா யானார். நான்காவதாக புது சுக்காம்பட்டி PS அதிபர் காரைக்குடி MTT Siva. ஐந்தாவதாக பாரதி ராஜா மாவீரா கிடாரிப்பட்டி சின்னையன் சாமி.
வேகத்தடை தாண்டோடனே மொத மாடு போயிடுறேன்.
ஐந்து வண்டிகள் தனியா முதல் வண்டி மைக்கு முன்னாடி போயிருச்சு.
போட்டுறேன் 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 போயிடுறேன். மொத மாடு போயிடுறேன்.
அதே முத மாடு 4 வருடங்களா முதல் மாடு 4 வருடங்களா, 1 வருடம் 2 வருடம் இல்லை. தெற்குப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்துடா. பிரேம் பிரதாஸ், பிரேம் பிரதாஸ் தெற்குப்பட்டி PM Prakash Kerala இணைந்து முத மாடு தனியா மைக்கு. இரண்டாவதாக நொண்டி கோவில்பட்டி நொண்டிசாமி, நொண்டி கோவில்பட்டி நொண்டிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி சேகர்.
போயிடும் போயிடும் போயிட்டு வேகத்தடை
மூன்றாவதாக தோட்ட நத்தப்பட்டி.
மெதுவானே மெதுவானே.
அன்பாடிங்க அன்பாடிங்க அன்பாடிங்க.
அரைக்காம பண்ற மாடு வந்துட அதை இங்க பாத்துக்கிட்டே இருக்க. அப்புறம் ஏற வண்டி ஏறான். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏறி ஏறி வண்டியிலப்பா, வண்டியில ஏறு. மாடு சைடுல வரையில இறங்கக்கூடாது. ஆமா, நொண்டி கோயில்பட்டி நொண்டி சாமி, நொண்டி கோயில்பட்டி நொண்டி சாமி. இரண்டாவதாக ஓடி ஒதுக்கியா, ஓடி ஒதுக்கியா, இறங்கி ஓடி ஒதுக்கியா. ஞாபகம் பண்ற வீடியோ வீடியோ பார்த்து சொல்ற மாதிரியான்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் பேசு, இப்ப பேசாத சரியா? வீடியோ பார்த்துட்டு சொல்லியா. அவன் எலி இறங்காத மரியாதை அப்புறம் சொல்லு, பாரு பாருன்ற. அந்த பின்னாடி சக்கரத்துக்காரர் வர்றாரு, கேளு அவர்கிட்ட கேளு. சும்மா கைய கைய காட்டக்கூடாது, அவர்கிட்ட கேளு. பேரை சொல்லி மரியாதை சொல்லியிருக்கான். சொல்லுமியா. அப்புறம் என்ன அப்படியே சொல்ற? அவன் மாட்டுக்காரன்னு சொல்லி வச்சுட்டு கைய காட்டுறாரு, அப்புறம் நீ வந்துக்கிட்டு ஏன் சொல்லலைன்ற? போ.